Assalamualaikum. Hi sisters, எங்கள் வீட்டில் மத்தியானம் என்ன சாப்பாடு பார்க்கலாமா? வாங்க வாங்க சிஸ்டர்ஸ், பார்க்கலாம். சாப்பாடு சோயா பீன்ஸ் வறுவல், அழகான அழகான சாம்பார், அழகான சாம்பார், மத்தியான சாப்பாடு சாம்பார், ரசம், அப்பளம். இதுதான் எங்கள் மத்தியானம் இன்னைக்கு சாப்பாடு.
माँ बाप के
ஹாய் சிஸ்டர்ஸ், நிறைய பேர் வந்து என் வீடியோவை பார்க்குறீங்க. ஆனால் நான் நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அதில் நிறைய பயான் சூறாக்கள், இது மேக்கப் செட்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோ ஷார்ட்ஸ் நான் போட்டிருக்கேன். போய் நிறைய பேர் போய் அதை நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் ஷார்ட்ஸ் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவும் பாருங்கள். உங்களை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நிறைய வீடியோ போடுறது உங்களுக்கு வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Assalamualaikum sisters.
सदा खुश रखो। खुदावंद हमको यकीन से रहना शक्ति दिया। हसद को खुद को मरीज जो मिलके भक्ति से खुश थे तो में रोते रुकता है। खुदा से दुआ है कि ये जुग जुग से दूध बका से जागे।
ரசம்.
सच में नफरत है, सच में दोस्त है, सच ही जोर है। उस लचक से है बका।
நான் நிறைய மேக்கப் செட் வீடியோவும் போட்டிருக்கேன்.
प्याला काला भाला भाला लाला आका सादा सादा लाला डाला ग्वाला बूटा छोटा टोका सोटा कूड़ा कलमा कोठा कोड़ा कूड़ा कूड़ा सूड़ा।
அதில் மேக்கப் செட்ஸ், பர்ஸுகள், மேக்கப் செட்டு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நான் போட்டிருக்கேன் ஷார்ட்ஸில். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், வீடியோவில் சொல்லுங்கள். சிஸ்டர்ஸ், Assalamualaikum.